சிரிச்சா ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய அவசியம் இல்லை பண்ணுவாங்க. எதுக்கு போகக்கூடாதுன்னா, போனால் உங்களுக்கு தெரியும், நம்மளுக்கு தெரியும், எல்லாரும் அனுபவப்பட்டிருப்போம். போயிட்டு சொல்லியிருக்கார் டாக்டர்கிட்ட, டாக்டர் நேற்று ராத்திரி மாவாட்டுற மாதிரி கனவு கண்டேன். சரி, அதுக்கு முன்னாடி உளுந்து ஊற போகிற மாதிரி கனவு கண்டேன். ஏண்டா எங்களுக்கு என்ன நினைச்சு இதெல்லாமா வந்து சொல்லுவீங்க, வேற என்ன சொல்லுங்க அப்படின்னு அடுத்த ஆளை கூப்பிட்டு சொன்னார். இன்னும் ஆப்ரேஷன் பண்ணுற விதவிதமாக பண்ணுவாங்க. ஒரு ஆளை வேகமாக கூப்பிட்டு போய் மூளை ரொம்ப மூளையில் போட்டு ஆப்ரேஷன் பண்ணியிருக்காரு. என்னையா அப்படின்னு, நான் மூளை ஆப்ரேஷன் பண்ணுறதுல பெஸ்ட்டு. இந்த மூளை ஆப்ரேஷன் பண்ணாண்டா ரூம்பு மூளையில் போட்டு அறுத்திருக்கேன் வைக்கணும். அது ஒரு பக்கம். இன்னும் சில நேரத்தில் பல் டாக்டர்கிட்ட போவோம். போனோடனே அந்த அம்மா வாய் ஆ காட்டுமா, ஆ புகையில நிறையா போடுவீங்களா? ஆமாங்க, தோட்டத்தில் 1.5 ஏக்கர் போட்டிருக்கேன். ஏய் வாயில் புகையில போடியாம்மா, என்னம்மா எட்டெல்லாம் அப்படி பேசுறேன்னு வீட்டுக்காரரை கூப்பிட்டு, உங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு பல்லு வந்து காரையாக இருக்குங்க, அந்த கடாவை பல்ல பிடுங்கணும் அப்படின்னு அவன் தனியாக டாக்டரை கூப்பிட்டு போய் பல்ல பிடுங்குறது எவ்வளோ டாக்டர்? 50 ரூபா. இந்தாங்க 150 ரூபா, நாக்கையும் சேர்த்து பிடுங்க, வீட்டில் போய்.